ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவ சிவாய நமக. புத்தாண்டு பரிசோடு நான் உன்னை காண வந்திருக்கின்றேன். இதை நீ அலட்சியப்படுத்தாமல் சந்தோஷமாக வாங்கிக்கொள். உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் பரிசு புத்தாண்டு பரிசு. உன் அப்பன் சிவன் நான் தரும் பரிசு இது, பெற்றுக்கொள்.
நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. கடந்த மாதத்தில் பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகிறது. காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகின்றது. உன் நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாகவே நடக்கப் போகின்றது. இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழும். நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வை நடத்து. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எல்லாம் தானாக உனக்கு நடக்கும். தடைகள் எல்லாம் அகலும். உன் வாழ்வில் பல நல்ல நல்ல வழிகளெல்லாம் பிறக்கும். நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன் மதிப்பை நீ உயர்த்தப் போகின்றாய். இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறப்போகின்றாய். என்னுடைய துணை உனக்கு உண்டு. அதை நீ மறந்து விடாதே. நீ மீண்டு எழும் நாள் அற்புதமான காலமாக இருக்கப் போகிறது. நீ என்னுடைய பிள்ளையாக தினம்தோறும் நடந்து கொண்டு வந்திருக்கிறாய். இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்திகள் எல்லாம் கிடைக்கும் என் மூலம். நீ எல்லாவற்றையும் சரி செய்ய போகின்றாய். உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் ஒவ்வொன்றாக சரியாக போகின்றது. என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டிரு. நீ நீ வேண்டியபடி உனக்காக சில பிரச்சனைகளை சரி செய்து வைத்திருக்கின்றேன். பொறுமையை தொடர்ந்தால் உனக்கான பரிசு ஒன்று உன்னை தேடி வந்து சேரும். என் பிள்ளையாக நீ எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருப்பாய். நல்ல குணங்களை நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். நல்ல குணங்கள் உன்னை நன்றாகவே வாழ வைக்கப் போகிறது. எப்போதும் உனக்கு துணையாக இந்த நான் இருக்கும்போது, உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது எதை பற்றியும் சிந்திக்காதே. எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக் கொண்டே இரு. என்னுடைய நாமத்திற்கு அதீத சக்தி இருக்கு என்பதை நீ அப்போதுதான் உணர்வாய். நீ எப்போது என் காலடி எடுத்து என் ஆலயத்தில் வைத்தாயோ அந்த நொடி முதலே உனக்கானது எல்லாவற்றையும் செய்ய நான் தொடங்கிவிட்டேன். இனி கவலை என்பது உனக்கு இருக்கவே இருக்காது. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இறைவன் சில நேரம் உன்னை தனிமைப்படுத்துவதற்கு காரணம் நீ உன்னையும் உன்னை சுற்றியுள்ள துரோகிகளையும் நீ அடையாளம் காணத்தான் என்பதை புரிந்து கொள். இது உனக்கான நேரம். நீ வாழ்வில் முன்னேற வேண்டிய நேரம். உன் தடைகள் எல்லாம் தடைப்பட்டு உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகின்ற நேரம். இது உனக்காக எழுதி வைத்த நேரம். நிச்சயமாக உனக்கு என்னுடைய பரிசு கண்டிப்பாகவே கிடைக்கும். அந்த பரிசை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வை நீ செம்மையாக பயன்படுத்தி வா. அது உன் வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். என் நாமத்தை உடனே சொல்லிவிடு.